Hello guys, first time festival டைமில் ஒரு அன்பிளான்டு ட்ராவலாக நம்ம tirunelveli வரைக்கும் டீலக்ஸ் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக யூஸ்வலாக எஸ்சிடி எஸ்சிடிசி பஸ்ஸில் தான் போவேன். பட் இந்த டைம் ஒரு அன்பிளான்டாக குயிக்காக போ திடீர்னு பிளான் பண்ணதுனால எஸ்சிடிசி bus கிடைக்கல. ஸோ அதனால் அந்த டீலக்ஸ் bus தான் புக் பண்ண வேண்டியதாகிடுச்சு. ஆக்சுவலாக இது வந்து டோட்டலாக ஒரு ரோவில் ஃபைவ் சீட்டர்ஸ் இருக்கும். அநேகமாக இந்த டைமில் வச்சு செய்ய போகிறாங்க போல இருக்குது. டிராஃபிக்கும் அது மூணு நாள் லீவு, போகிற வழியில் டிராஃபிக்கும் எந்த அளவில் இருக்குன்னு தெரியல. ஸோ வாங்க அந்த ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பஸ்ஸோட ஃப்ரண்ட் வியூ பார்த்துருப்பீங்க. இது வந்து பேக் சைடு லுக்கு. இப்போ வந்து உள்ள இங்க்ரெஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக ப ஸ்டெப்ஸ்லாம் கொஞ்சம் உயரமாக தான் இருக்குது. வயசானவங்க ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஸோ லாஸ்ட்டு சீட் பக்கத்தில் எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்குது. ஸோ டோட்டலாக பஸ்ஸோட out side view.
Ten thirty கிட்ட கீழம்பாக்கத்துலேருந்து கிளம்பிருச்சு. ஆக்சுவலாக டென் ஓ கிளாக் டைம் போட்டிருந்தாங்க. பட் ஆஃப் அன் ஹவர் லேட்டாக தான் கிளம்பிச்சுது. Chennai யிலேருந்து tirunelveli போகிற லாஸ்ட் bus இது தான். ஆக்சுவலாக இதுக்கப்புறம் ஒரு எஸ்சிடிசி bus தான் இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாருமே நின்றுக்கிட்டே வந்துட்டுருந்தாங்க. நிறைய பேர் நின்றுக்கிட்டே வந்துட்டுருந்தாங்க. போகிற வழி ஏற்கனவே கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாப் விட்டு வெளியே வரும்போதே டிராஃபிக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போக போக செங்கல்பட்டு வரை, செங்கல்பட்டுல கொஞ்சம் மினிமமாக தான் டிராஃபிக் இருந்தது. பட் அதை தொடர்ந்து நிறைய இடத்துல பிரிட்ஜ் ஒர்க்கு போயிட்டே இருக்கிறதுனால டிராஃபிக் கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்துச்சு.
நம்ம டிரைவர் வந்து களைப்பு
இப்போ தெரியாமல் இருக்கிறதுக்காக பாட்டு போட்டுருந்தார். இந்த நைன்டி சாங்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தார். சும்மா வேறு லெவலில் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இந்த பிரிட்ஜ் ஒர்க்கு தான். எல்லாம் இந்த பஸ்ஸில் போகலாமா அப்படிங்கிற யோசிக்கிற அளவில் நிறைய இடத்துல பிரிட்ஜ் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்குது. எங்கெங்கெல்லாம் பிரிட்ஜ் ஒர்க் நடக்குதோ அங்கங்கெல்லாம் டிராஃபிக் ஹெவியாக இருந்துச்சு.
நம்ம டென் தேர்ட்டிக்கு Chennai யிலேருந்து கிளம்புனோம். இப்போ வந்து டைம் டூ ஓ கிளாக் ஆகுது. விக்கிரவாண்டி பக்கத்தில் ஒரு ஹோட்டலுக்காக நிறுத்தியிருக்காங்க. ஸோ இங்கே தான் நம்ம வந்து நான் ஏதாவது சாப்பிட்ணுன்னா டீ காஃபி எதுவும் குடிக்கணும்னா குடிக்கலாம். அங்கே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்ட்டு. Usually most of the government bus இங்கே தான் நிற்கும். பட் லாஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணும்போது அந்த அளவு ஒன்றும் பெட்டராலாம் இல்லை.
ஸோ டீ காஃபி எல்லாமே குடிச்சிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதை தாண்டி பார்த்திங்கன்னா இம்மிடியட்டாகவே இன்னொரு பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது. இந்த பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன்னாலையும் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் பயங்கர டிராஃபிக்காக இருந்தது. பட் இந்த பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிய இன்னொரு சிக்ஸ் மந்த் ஆகும் போல இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஒர்க்லாம் வந்து பிகினிங் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிய எப்படின்னு ஒரு சிக்ஸ் மந்த் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில பிரிட்ஜஸில் வந்து நம்மளுக்கு tri colours Independence Day celebrate பண்ணுற விதமாக வந்து அந்த பில்லர்ஸில் ஃபுல்லாமே ட்ரை கலர்ஸ் வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. நிறைய பிரிட்ஜஸில் இருந்தது. அப்புறம் விழுப்புரத்துக்கு முன்னாடியும் ஒரு பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருந்தது. இங்கேயுமே பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவை ஆக்சுவலாக ஒரு ஒரு ஆஃப் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். அந்த ஆஃப் கிலோமீட்டர்ஸ் க்ராஸ் பண்ணுறதுக்கே டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு.
நம்ம Chennai யிலேருந்து கிளம்பி எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தான் திருச்சி வந்திருக்கோம். ஸோ திருச்சியில் ஒரு ஹோட்டலுக்காக ஹோட்டலில் ஜஸ்ட்டு டீ காஃபி குடிக்கிறதுக்காக நிறுத்தியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஹார்ட் ஜேர்னியாக தான் இருக்குது. ஸோ புஷ் பேக் சீட் எதுவுமே இல்லையா, ஸோ அதனால் உட்கார்றது சீட் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் புஷ் பேக் இல்லாதனால தூங்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ ஹோட்டல் சி பாலாஜி ஆர்எஸ் இங்கே தான் வந்து டீ காஃபிக்காக நிறுத்தியிருக்காங்க.
ஸோ திருச்சி பக்கத்தில் நம்ம மார்னிங் டீ காஃபி முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். திருச்சி தாண்டோடனே கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக தான் இருந்தது. பட் திருச்சி தாண்டியும் நிறைய இடத்துல வந்து பிரிட்ஜ் ஒர்க் நடந்துக்கிட்டு தான் இருந்தது. ஸோ அதையும் தொடர்ந்து பார்ப்போம்.
ஸோ ஃபைனலி நம்ம வர வேண்டிய டெஸ்டினேஷனான தென் tirunelveli வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஃபோர்டீன் ஹவர்ஸ் ஹார்ட் ஜேர்னி தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா டூ சீட்டர் த்ரீ சீட்டர், அது வந்து அடல்ட் உட்கார்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ பட் இதில் ஒரே ஒரு ஸ்பெஷல் என்னென்னா நம்ம வந்த வண்டி நம்பர் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன். ஆக்சுவலாக இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி வந்து நம்ம வந்த வண்டி வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன். ஸோ அது மட்டும்தான் இந்த இதில் ஸ்பெஷல்.
அப்படியே ஃபைனலி ஒரு three sixty view of Tirunelveli new bus stand. So இங்கே தான் வந்து நம்ம tirunelveliயில் எல்லா ப எங்கே tirunelveliயிலேருந்து எங்கே போனாலும் இங்கே தான் வந்து bus ஏறணும்.
ஹோப் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இது மாதிரி பல ட்ராவல் ரிலேட்டட் வீடியோவை தொடர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணால் நம்ம சேனலை தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Will meet you next video. Until then, bye bye.